மச்சி எட்டாத மலரு கல்லா மலரு கல்லா நான் ஏணி கட்டி மலரடிப்பேன் மலரடிக்கல்லா. அடிய பத்தாத
நம்ம ஏணி வச்சு மலர் அடுப்போம், மலர் அடுப்போம்.
கீர்த்தியா எல்லா மலரும் பறிச்சாச்சு. மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு மந்தார வெட்டி பாசாரம் சொல்லக்கூடிய மலர் பூரா பறிச்சாச்சு.
ஆமா
எட்டி
மந்திரியார் நித்திரை தங்கலந்தானே சுந்தரராஜன் நித்திரை தங்கலந்தானே
ஐயா, சித்திரத்தான் கலந்தனே சுந்தரராஜா, சித்திரத்தான் கலந்தனே,
நித்திரை தங்கலந்தே சித்திரந்த வனத்திலே
சித்திரத்தான் கலந்த சித்திரநந்தவனத்தில்,
நித்திரை தங்கலந்தே சித்திரந்த வனத்திலே
சித்திரத்தான் கலந்த சித்திரநந்தவனத்தில்.
நித்திரை தங்கலந்தனே. மந்திரியார் நித்திரை கலந்து களைப்பு முடிந்து விட்டது, களைப்பாரி விட்டோம்.
ஆமாம் சண்டா. ஆமாம்.
ஆனால் இப்ப என்ன செய்யுமா?
என்ன?
அதோ பாரு, மிருகங்கள்லாம் வந்து கொடுக்கிறது, சாலை சாலையாக வந்து கொடுக்கிறது.
ஆமாம்.
பன்றி கூட பன்றி பாய்ந்து வருகிறது பார்.
பன்றி விடா பன்றி பாய்ந்து வருகிறது பார்,
பன்றி கூட பன்றி பாய்ந்து வருகிறது பார்.
பன்றி விடா பன்றி பாய்ந்து வருகிறது பார், பாய்ந்து வருகிறது பார்.
ஐயா பாய்ந்து வருகிறது பார். வேட்டையாடுவ வாருங்கள் என் வீரர்களே சூரர்களே, வேட்டையாடுவ வாருங்கள்.
வேட்டையாடுவோம் வாருங்கள் வீரர்களே சூரர்களே, வேட்டையாடுவோம் வாருங்கள்.
வேட்டையாடுவ வாரா காட்டில் தனப்பு கொண்டு,
வேட்டையாடுவோம் வாரா காட்டில் தனைய பூட்டி,
வேட்டையாடுவ வாரா காட்டில் தனும பூந்தி.
வேட்டையாடுவோம் வாரா காட்டில் தனைய பூட்டி.
வேக வேகமா வேக வேகமா போகுது பாரா, போகுது பாரா, போகுது பாரா.
போகுது வாரா, போகுது வாரா, போகுது வாரா, போகுது வாரா, போகுது வாரா.
போஜே. சரியான பன்றி. மந்திரியார்
ஐயோ ஐயோ ஐயோ
சலம் சலம் சலம்
யாருக்கு சொன்ன
சாமி, பண்டிகையிலே பண்ணுவோம், கிளை பண்ணுங்க,
சலம் சலம்.
பண்றியா
என்னது கேப்பண்ணியா?
கிளை பண்ணுங்க. ஆமாம், என்னங்க போட்டோன்னா முடிஞ்சு போச்சு.
சலம் சலம்னு சொல்றா. போயிடுச்சு.
போட்டுக்கு பேர் பாடம் முடிஞ்சு போச்சு.
அதோ கதி.
ஆ
எங்கடா பானையை போட்டாரு?
ஏ பையா, ஏன்டா அவரை பற்றி ஒரு ஏன் ஏன் எருமாடு
அவன் வர சொல்றான், சாரி கொஞ்சம்
எச கொஞ்சம் பையன் அதுங்கிற.
மந்திரியார்.
ஓ
ஏய் ஆமா
ஆ ஆ
மந்திரி,
ஓ
பார்த்தாயா கானகத்தில் நந்தவனத்திலே?
பார்த்தேங்க.
நந்தவனத்தை உற்று பார்த்தாயா?
ஆ பார்த்தேன்.
அதோ ஒரு பெண்மணி ஆப்பட்டவள், ஒரு பெண்மணி ஆப்பட்டவள். அதோ என்ன சத்தம் பார்த்தாயா?
ஏங்க என்ன சத்தங்கய்யா?
என்ன சத்தம்?
அதான் குசு சத்தம், குசு குசு.
ஏய் பேமானி, மானிட குரல் சத்தமோடா, மானிடர் குரல்.
ஆ ஆ ஏ
யாரோ யாரோ ஒரு பெண் குரல் சத்தம் போகுது.
எனக்கு தெரியலையே.
எட்டாதா மலரு கல்லா மலரு கல்லா
ஆ
மலரு கல்லா மலரு கல்லா
நான் ஏணி கட்டி மலர் அடுப்பேன் மலர் அடுப்பல்ல.
எனி வட்டி மலர் அடுப்போம் மலர் அடுப்போம்.
அடிய பத்தானதா மலரு கல்லா மலரு கல்லா.
பத்தாததா மலரு கல்லா மலரு கல்லா.
போத்தி கட்டி மலர் அடுப்பேன். எட்டி எல்லா மலரும் பறிச்சாச்சு. அம்மா ஒரே ஒரு மலர் சிறு மலர் அழகா இருக்கே. எட்டி எட்டி இந்த மலர் எப்படி பறிக்கிறது கேடிய?
மந்திரியார், இப்ப அவள் அந்த வளத்திலே பூத்து குலுங்கி புதிராக அடைந்த பூமியில் யாரும் தெரியவில்லை.
ஓ ஆமா ஆமா ம்
இவள் யாரோ? இவ யாரோ?
எட்டியே அம்மா யாரு இருந்தாலும்
இவ யாரோ? இவ யாரோ?
யாரோ இவர் யாரோ இவர் யாரோ இவர் ஊர் என்ன பேர் என்ன கூறோ?
இவ ஊரென்ன பேர் என்ன கூறோ? இவ யாரோ? இவ யாரோ? இவ யாரோ?
இவர் யாரோ இவர் யாரோ இவர் யாரோ இவர் யாரோ இவர் ஊர் என்ன பேர் என்ன கூறோ?
இவ யாரோ? இவ ஊரென்ன பேர் என்ன கூறோ? இவ யாரோ? சாரி.
ஐயோ வேணாங்க. ஐயோ ஏங்க சிரிக்கிறீங்க? என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
ஏய் ஏ மந்திரி,
அம்மா ஐயோ பயமா இருக்குங்க, அங்கே நில்லுங்க.
ஏய்,
ஐயோ
ஆ
இப்பேற்பட்ட அந்த வனத்திலே, இப்பேற்பட்ட அந்த வனத்தில் யாருமே கிடையாது.
ஆமா ஆ
இப்பேற்பட்ட அந்த வனத்திலே பூத்து குலுங்கி புதிராக பாடும் இந்த பூமையில் யார் என்று எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆமா அடா அடா போய் திரும்பி வச்சாங்க.
இவள் யாரு? யாரு எவர்? இவ என்ன அழகு, என்ன அந்தஸ்து!
ஆட்டு ஆட்டு மாவு ஆட்டு.
அடா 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 ஒண்ணுன்னா போ.
அட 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 அட!
என்னங்க?
இவளை பார்க்கின்ற போது,
ஐயோ வேணாங்க.
இந்த நந்தவனத்தில் இவளை தனிமையில பார்க்கின்ற போது என் மனசெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு?
ஆமா அப்படியே வெவ்வேற மாறு.
என் மனசெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
எனக்கு மன்மத இடுபானா?
அம்மா அம்மா இங்க யாரு இருந்தாலும் ஒண்ணுமே தெரியாது. ஏங்க
அந்த தாயாரு பட்டணத்தாடு வரக்கூடிய அறை போடு, அந்த தாயார் பட்டணத்தாடு வரக்கூடிய அந்த மன்னர் தேவி இருக்கிறவா, அவர் இருவரும் ஒன்று சேரும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
சேர்ந்து இருக்கும் போது அடே அடே அடே.
அந்த மண்ணால இடுபானா என் மார்பை தொலைக்கிறாளா?
அம்மா எம்மா யாரு இருந்தாலும்
அந்த மண்ணால இடுபானா எனக்கு மார்பை தொலைக்கிறாளா?
மன்மத இடும்பானா எனக்கு மார்ப தலைக்கிறடா.
இவனை பார்த்தா பட்டாளா? இந்த பாவா என்ன மாதரச மாதரச.
ஐயோ யாரு இருந்தாலும் ஒண்ணும் தெரியாதா?
அவ எந்த மார்க்கு
இவனை பார்த்தா பட்டாளா?
மரியாதை கெட்டுடுவேன்.
இந்த பாவா என்ன மாதரச.
பார்த்தாடா அவ எந்த மாதரக்கு
இவனை கண்டு ஆசைப்பட்டாளா?
யோ
இந்த கல்காண்டு சக்கரைய.
எப்படி யாருக்கு இருந்தாலும் ஒண்ணுமே தெரியல. ஐயோ ஐயோ ஏன் நிறுத்துங்க?
ஏன் அடிச்சால மத்தளக்காரன் அடிக்கா நிறுத்துங்கடா. ராம்படி டொமுக்கு டொமுக்கு அடிக்கிறீங்க, நிறுத்தி போடுங்க.
டேய் டேய், இவளை இந்த பூமியிலே இந்த நந்தவனத்தில் இவளை பார்க்கும்போது, இந்த நந்தவனத்தில் இவளை பார்க்கும்போது நான் இந்த பூமியில தான் நிற்கிறேனா,
எட்டி அம்மா, இந்த ஆளு யாருடி ஒண்ணுமே தெரியல.
ஆமாங்க.
சரிதான்.
இந்த பூமியில தான் நிற்கிறேனா, இல்ல மேல ஆகாயத்தில் தான் பறக்கிறேனா?
ஆ இருக்கிறானா?
எனக்கு ஒண்ணுமே புரியல. கை காலெல்லாம் பூமியில தான் நிற்குதா, இல்ல மேல ஆகாயத்தில் தான் பறக்குதா?
ஆமாங்க, ஒண்ணுமே புரியாதுங்க.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா,
இப்ப நிக்கிறீங்க.
எனக்கு எப்படி இருக்கு?
என்னங்க ஐயோ வேணாங்க, நான் சொல்றது கேளுங்க.
அவுட்ரு வச்சுக்கு நாய் மொத்தடி போட்ட
என்னடி அப்படி பாக்குற இந்த ஆளு? அம்மா
தன்னந்தானி
ஓஹோ,
தன்னந்தானி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள
மரியாதை கெட்டுடுவேன், மோரை திருப்பி விடுவேன்.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள
எட்டியே யாரு இந்த ஆளு ஒண்ணுமே தெரியல. ஐயோ
மாமா இவ, ஏய் மாமா இவ பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில பயமழிஞ்ச ஜாலம் தலைவலஞ்ச கோலம்
எட்டி இது யாரு யாரு?
இங்க இருக்கிறான்.
எம்மம்மா ஏய் எம்மம்மா ஏய் அம்மா ஏய் எம்மம்மா.
எம்மம்மா எம்மம்மா எம்மா
அம்மா யாருடி இந்த ஆளு ஒண்ணுமே தெரியல.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம
யா மரியாதை கெட்டுடுங்க பாரு.
முடி முடி
கூட்டுக்குள்ள மாம இவன் பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில
யாரு இந்த ஆளு ஒண்ணுமே தெரியல.
அந்த சாம நேரத்தில,
அந்த சாம நேரத்தில
அந்த சாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில துணைக்கு இருக்க பக்கமாயடி துணிஞ்சு வந்து முத்ததாயடி.
ஏய் ஏய் எச்சு கிட்ட வராத. ஏய் ஏன் முத்த ஏய்
ஏய் வேணா வேணா பக்கம் வர வேணா, ஏய் வேணா வேணா பக்கம் வர வேணா, ஏய் பக்கம் வந்த சரசம்.
இந்த காண்ட நக்கியார் யாருன்னு தெரியல.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள மாமா இவன் பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில
எட்டே என்ன? ஏய் மரியாதை கெட்டுடுவேன்.
ஏய் நந்தவானம் நனைஞ்சு போச்சு,
ஏன் ஆளை தெரியல, ஏன் ஏங்கிற பத்து தெரியுமா?
நந்தாவானோ நனஞ்சி போச்சு.
ஏய்
நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சி போச்சு, தூண்டி போட்டு என்ன இழுக்காதே, மாட்டிக்கொள்ள நானும் மீனல்ல.
பத்தியாக்கா நான் இருக்கிற காண்ட நக்கியாரு. ஏய் எச்சி சேர.
வேணா வேணா
ஏய்
திரும்பிட்டா.
பக்கம் வர வேணாம். தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள மாமா இவ பக்கத்தில.
ம் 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 புட்றா புட்றா புட்றா.
ஏய் சேர.
அது கொடு.
ஏய் எச்சி மூஞ்சி முகர கட்டையும் பாரு. சாண்டை நக்கார எங்கடா வந்து முத்தம் கொடுக்குற?
ஏய் ஏய் ஏண்டா, நான் ஃபவுண்டேஷன் எடுத்து பேஸ்மெண்டம் போட்டு
அப்பா
ம்.
நான் பில்டிங் கட்டி வைப்பேன். நீ நோவாத சந்தை சிந்து படுற மாதிரி நோவாத குடி போடலாம் பாக்குறியா? பேமானி நாய அவள்
நோகாம குடி போயிடலான்னு பார்க்குறான்.
ஏ நக்கார ஏ சிப்பு படுற சாண்டை நக்கார சிப்பு கீஞ்சிக்கிச்சு.
ராஸ்கல் பேசாதடா. ஏய் பேமானி, எங்கடா மொத்தம் கொடுத்த?
ஏய், அங்கே போ.
நீ கரண்ட்ல கொடுத்தா,
வாரு, வா, அங்கே படி.
எங்க எங்க மொத்தம் கொடுத்த?
நீ கரண்ட்ல கொடுத்தா,
எங்கடா கொடுத்த மொத்தம்?
பாவி
எங்க மொத்தம் கொடுத்த?
நான் தொப்புல கொடுத்தா.
ஏண்டா நான் பார்த்து கரெக்ட் பண்ண எப்ப நீ நோவா சந்தில சிந்து சைக்கிள் ஸ்டாப்ல காத்துட்டு பாக்குறியா? பேமானி
வாரு, சரி.
அடிச்சே சாவடிச்சு
மூடுறா, பேமானி மூடுறா.
வீட்டுக்கு போனா அவனுக்கு பொண்டாட்டி அமுக்கும் வரக்கூடாது.
திண்ணையிலே தான் உதவும்.
தென்னையிலே படுத்து தூக்கணும்.
கொன்னுடுவோம் அவனை.
அக்கா அவன் பொண்டாட்டி விளக்கு மசாலா அடிக்கிறானா, திண்ணே தான் கிடக்குறானா.
உன் மகன் இருக்காளா? ஏய், உனக்கு பொண்ணு இருக்கா?
பத்த மாதிரி
மூணு மூணு இருக்கு.
3 பொண்ணு இருக்கா? எத்தனை பொண்ணு கல்யாணம் ஆச்சு?
ஒன்றுக்கு
ஒன்றுக்கா?
இன்னும் 2 பொண்ணு இருக்கா?
இருக்கு.
உனக்கும் பொண்ணு இருக்குல்ல?
ஆமாம்.
ஏண்டா போய் அவ நோவாத போய் தொப்புல போய் முத்தம் கொடுக்குறாங்க அக்கா. தொப்புல
ஏங்க அவன் இருங்க, அவன் பெரிய மாவெல்லாம் வண்ணா ஏற்றிட்டு ஓடிவிட்டானா.
ஒரு ஆசை, ஒரு ஆசை தான்.
நான் மூலத்தை மகாராஜி ஓமல முத்துலட்சுமி போய் மலையில
ஆ
கவர் பண்ணிடு ஜனங்களை.
அப்படி முட்டா கொடுத்தா.
நிற்கிறேன் நான் சொன்னேன், நீ
ஏய், இரும்பு அடிக்கிற இடத்துல இந்த புறாவுக்கு என்ன வேலைங்க?
கீழே வேற ஏற்று விட்டான் சாண்டை நிற்காது.
அந்த பிள்ளை தான் கொடுக்கு, அந்த பிள்ளை தானே கொடுக்கு.
இங்க வரலாமா? நீ வரலாமா?
வரக்கூடாதான்.
வரலாமா? நான் மன்னாதி மன்ன மாபெரும் வீரர், நாட்டுடைய வீர தளபதி.
வேற ஆமாம்.
நான் ஒரு பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டேன். நீ வந்து அந்த கேப்ல வந்து நோவை நீ தட்டி போட பாக்குறியா?
போடா அப்படியே போடா கள்ளக்குறிச்சிக்கு.
முடுப்பாவா? அவன் என்ன செய்தான் பாத்தீங்களாமா?
ஏக்கா கள்ளக்குறிச்சியில்
நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஒரு கைக்கு ஒரு குறைச்சிக்கு முத்தம் கொடுத்துட்டு 10,000 அவதான் கட்டிட்டு வந்தான்.
ம்.
தண்ணி போட்டு முத்தம் கொடுத்துட்டான். அந்த குறைச்சி இந்த பாரு 10,000 அவதான் கட்டிட்டு வந்தான்.
ஹலோ,
என்னங்க வேணாங்க, ஐயோ நான் சொல்றது கேளுங்க, தயவு செய்து வேணாங்க.
இங்க வாங்க.
ஐயோ எங்க அண்ணன் என்னை சண்டை போடுவாங்க, என்ன மலர்
ஏய், இங்க வாங்க, இங்க வாங்க, இப்படி வாங்க.
ஏன் என்னது
என்ன ஒதுங்கி ஒதுங்கி போய் நிக்கிற?
ஐயா வாடிங்களா?
இந்த பாரு, என்ன? ஏய், ஆட வாடிங்கிற.
யாரடா? ஆடா பங்க போன நாயை எட்டி உதச்சுன்னா ரெண்டு உயர இருக்கணும்.
ஏய், மூடுறா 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 மூடுறா.
கொட்டுக்காரன் சொல்லுங்க.
யாரோ வேக்காடு
முறை முறை முழு.
பேமானி பையா.
என்னங்க ஐயோ நான் சொல்றதை கேளுங்களேன், தயவு செய்து எனக்கு டைம்.
ஹலோ, நல்லா தெரிஞ்சுக்கி. இங்க பார்,
ஆ
நீயும் நானும் அந்த கனகத்திலே இந்த நந்தவனத்திலே உன்னை நான் பார்க்கும்போது, இந்த நந்தவனத்திலே உன்னை நான் பார்க்கும்போது என் உள்ளமெல்லாம் நான் உனக்கு பறி கொடுத்துட்டேன்.
பார்க்கும்போது யாருக்கு நீ எந்த நாட்டுக்காரன்?
உனக்காக வாழ்ந்தால் உன்னோடு, வாழ்ந்தால் உன்னோடு, செத்த இந்த மண்ணோடு. ஆமா, I love you, I I I I love you.
எவ்வளோ?
ஏலே என் பொட்டை மாதிரி நீ ஏன்டா ஓடுற? இருங்க விடுங்க விடுங்க. உனக்கு என்னடா ஆச்சு? சாண்டை நக்கார பிஞ்சத்தலை நக்கார?
அவனை பார்க்காத, அவன் நாய் பல்ல.
ஆ அவன் நாய் பல்லனா?
அவனை பார்க்காத.
சரிங்க இப்படி வாங்க.
நாய் கடிச்சா கூட விஷம் கம்மி தான்.
சரி.
நாய் கடிச்சா தொப்புல ஊசி தான் ஊசி போடணும்.
ஆ ஆ
இவன் கடிச்சான்னு வச்சுக்கி ஒரு 20-30 ஊசியாக ஒரு நாளைக்கு போட்டோம்.
ஐயோ நாய் பல்லு அவனுக்கு.
ஆமாம் ஆமாம், விஷம் அதிகம்.
எட்டி அவன் பல்லு பாருங்க, அவன் கண்ணு, அவன் வாயா சுடு தண்ணி வச்சு ஊற்றில புழுக்கு சட்டை மாதிரி பார்க்குறான்.
ஆமா இதாங்க.
ஏங்க இப்படி வாங்க. ஆமாம், நீ என்ன ஒரு எந்த தசை, உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்ன, உங்கள் அட்ரஸ் முதல்ல சொல்லுங்க.
ஆ
உங்கள் அட்ரஸ் சொல்லு.
என்ன கேட்குறியா? என்ன கேட்குறியா?
ஆமாம், உன்னை தான் கேட்குறேன்.
என்ன கேட்குறியா? நான் சொல்லட்டுமா?
ஆம்பளை சொல்லு, ஆம்பளை சொல்லுன்ட்டேன்.
நான் சொல்லட்டுமா? நான் சொல்லட்டுமா?
இந்த மாதிரி காளை மாடு வர மாதிரி வராது, அங்கே நில்லு.
நான் சொல்லட்டுமா?
எட்டி யோ அம்மா
ஏய், என் பேரை சொன்னு வச்சுக்க, என் நாடு ராட்சியம், என்னுடைய பேர் என்ன அப்படின்னு நான் சொன்னு வச்சுக்க, இந்த பூமியே அதரும்.
என்னங்க? ஆ ஆ ஆயா சொல்ல பாப்பா உங்க பணம்.
அப்பேற்பட்ட பணக்காரன், அப்பேற்பட்ட கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ஆ ஏன் அப்புறம் இந்த தெருவில் வந்து இப்போ ஆட்டம் ஆடுற?
ஏய், இது கடமைடி.
கோடீஸ்வரன்
அவ கேட்டா பாரு ஒரு கேள்வி, நீ சிரிக்கிற மாதிரி அவ கேள்வி கேட்ட.
ஏக்கா கோடீஸ்வரன் சொல்றியால, இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டிவிட்டா நீ எல்லாம் ஆட்டாடியே வரப்போகிற, அந்த மெத்தையிலே இப்படி தூங்கும் நீனு.
ஏய், செய்யும் தொழில் தெய்வம் டி.
ஆ ஆயா ஆ
ஏன் நான் மட்டும் வீடு கட்டி வைக்காம சும்மா இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு
ஏன் நீ தான் ரெண்டு மெத்தை வச்சு கட்டிருக்கிறியா? இருங்க இருங்க இருங்க, பூ கொஞ்சம் தொங்குட்டுங்க, இருங்க.
வீடு கட்டாம இருக்கிறேன். ம் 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 சரி.
நல்லா அழகா வைங்க செய்யலாம். இப்படி வை. சரி இப்படி வாங்க.
அதனால
நீ என்ன ஒரு எந்த தேசம், உங்கள் பேர் என்ன, உங்கள் அட்ரஸ் மாதிரி சொல்லுங்க.
நாடுகள் 56 நாடு, நாடுகள் 56 நாடு, 56 நாட்டிலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய என் நாடு தலைநகரம்.
56. ஆ சரி.
அந்த 55 நாட்டுக்கும் தலைநகரம் டெல்லி அஸ்தினாபுரம்.
எட்டி டெல்லி அஸ்தினாபுரம்னா
டெல்லி அஸ்தினாபுரம். ஆமா,
இந்த வடநாட்டில் இருக்கா அதானே?
அதாண்டி.
ஓ டெல்லி அஸ்தினாபுரம். ஏங்க வடநாட்டுக்காரங்களாம் நல்லா கரெக்டாக கண்டுபிடிங்க.
ஆமா, பஞ்சாப் மாநிலம்.
பஞ்சாப். ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, தெரியுமா உனக்கு?
ம் ஏன்ப்பா இப்போ வந்து தானே பார்த்தேன்.
ஆ
ஹிந்திக்காரனை என்னை தூக்கிட்டு பார்த்தானுவோ அப்படின்னு பிடிங்க அடிச்சு விடையான்.
ஆமா. அதனால ஆனா டெல்லி அஸ்தினாபுரம் தலைவர் என் தந்தையாகி நீல மகாராஜனுக்கும் என் தாயாகி ரத்தினமலைக்கும் நான் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு நான் வடித்த பல பறக்க வடித்த போல் நான் செல்வ மகனா பிறந்த என்னுடைய பெயரோ
ஆமாங்க. ஆண்டு வரக்கூடிய நீல மகாராஜனுக்கும் ரத்னமாலைக்கும் ஆ ஆ அடிங்க.
<laughs> துஷ்யந்தன்.
ஏன்
துஷ்யந்தன் துஷ்யந்தன்.
ஏ பெரிய நாட்டு மன்னனா எங்க அண்ணன் பரிமள மகாராஜன் உங்களுக்கு தான் பகுதி பணம் கட்டுறாரா?
ஆமா, அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
என் நாட்டு இளவரசனா நீங்க?
அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஐயோ இங்க பாருங்க, இப்ப கட்டி கிட்ட வராதீங்க.
அத்தனையும் மறந்துருச்சு அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்துருச்சு அடியே உன்னை பார்த்ததுமே. ஏ ரஞ்சிதானே, ஏ ரஞ்சிதானே, அடிமெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணும் வரவில்லை.
அத்தம்மாவை ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தம்மாவை ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே ஒன்ன பார்த்ததுமே. அடி ரஞ்சிதமே உன்னை கொஞ்சமே சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்தம்மாவை ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
தயிர் பானை உரியாட்டம் தலை கீழா தொங்குரண்டி.
எட்டே எனக்காகயா?
உனக்காக
ஒன்னாலதான்
ஆ
தயிர் பானை உரியாட்டம் தலை கீழா தொங்குரண்டி.
இப்ப பச பசத்தான் நிக்கணும் நைக்காருவா.
கழுத்து கட்டி நானும் இப்ப கடந்து இப்ப தவிக்கிறண்டி. மாமா அங்க ஆனா கூட மாமா உன்னை மறக்க மாட்டேன். அடியே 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 அத்தை மக
உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தம்மாவை உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
அடி அஞ்சுதானே, அடி ரஞ்சுதானே, அடி மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. மொட்டை மாடி வடவம் போல நானு உனக்காக உனக்காக மொட்டை மாடி வடவம் போல வெயிலில காயிரண்டி.
நீயா? ஆ எட்டு இப்ப பச பசன்னு இப்போ சாட்டம் நைக்காருவா. அப்புறம் வேப்பங்க.
கழுத்து கட்டி நானு இப்ப கடந்து இப்ப தவிக்கிறண்டி. அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஆ
அத்தனையும் மறந்துருச்சு அடியே ஒன்ன பார்த்ததுமே.
சரியா?
ஹலோ
ஏங்க மத்தாளக்காரர ஒரு அரை மணி நேரம் எடுத்து போடுங்க. அப்படி ஒரு மாயில இருந்தா ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு வரீங்க.
நாங்கள் போகிறோம் போகிறோம்.
எப்போ எப்போ நிற்பீங்க ஆட்டோக்காரன் நிற்கிறோம்.
அரை மணி நேரம் நிறுத்திவிட்டு தான் காரியத்தை முடியும்.
இப்படி வாங்கலேன்.
ஹலோ,
நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க.
என்ன உனக்கு மனசு இல்லையா?
நான் யார் தெரியுமா?
என்ன பிடிக்கலையா உனக்கு?
இருங்க
என்ன உனக்கு பிடிக்கலையா?
இரு, நான் சொல்றது கேளுங்க.
சொல்லு.
எங்கள் நாடு என்ன தெரியுமா?
ம்
பரிமளாபுரி பட்டணம்.
ஆமா ஆமா.
எங்கள் அண்ணன் பரிமள மகாராஜன், எங்கள் அண்ணி பரிமளாவதி.
ஆ
எங்கள் அண்ணன் உனக்கு உங்கள் வீட்டுக்கு தொண்டு வேலை செய்கிறார், பகுதி பணம் கட்டுறார்.
பகுதி பணம். ம்
உனக்கு எனக்கு ஏணி வச்சாலும் எட்டுமா?
ம்
நீங்கள் ஒரு குங்குமம், நான் ஒரு குப்பை, நீங்கள் ஒரு சந்தனம், நான் சாக்கடை தண்ணி.
ம்
உங்கள் தெருவு நாய் மாரிங்க. தயவு செய்து இந்த இடத்த விட்டு நீங்கள் போங்க, வேணாங்க.
ஏய், ஒன்னும் பரிமளராஜா மட்டும் கிடையாது.
ஆ ஆ சரி.
ஓ அண்ணன் பரிமளராஜா மட்டும் கிடையாது. இந்த டெல்லி அஸ்தாபுரத்தில்
தண்ணி
ம் ம்
என் நாட்டை தவிர, என் நாடு டெல்லியை தவிர
ஆ
தவிர
பாக்கி 55 நாட்டு அரசர்களும் என்கிட்ட கை கட்டி வாய்ப்பூத்தி
ஆ
சரிதான்.
பகுதி பணம் செலுத்தக்கூடியவர்கள் எல்லாமே
ஆஹா
சரிங்க.
எல்லாமே சிஸ்டர் அரசர்கள்.
ஆ
ஆஹா
நான் ஒரு மேல்நாட்டு மன்னன்,
ஆ
சரிங்க.
கோடீஸ்வரன், லட்சாதிபதி.
ம் ம்
நான் பணக்காரன்டி, பணக்காரன்.
பணக்காரர்.
சாதாரணமான ஆள் நினச்சிக்காத. என்ன என்னது என்ன
ம் இருங்க இருங்க. ஏங்க இருங்க.
ஓகேவா?
ஏங்க வணக்கம் வாத்தியார் பணம் 100 கொடுங்கும் போது அப்புறமேல தெரிஞ்சு நீ.
ஆறு அது செய்யுந்ததே தெய்வம்.
சரி விடுங்க.
ஆ ஆ ஆ என்ன சொல்ல போற?
ஏங்க நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க. என்ன உனக்கு பிடிச்சிருந்தா எங்க பரிமல் நாட்டுக்கு நீங்க வாங்க.
ஆ
எங்க அண்ணன் அண்ணி அங்க இருக்கிறாங்க.
கரெக்டு.
நீங்க முறைப்படி சென்று பெண்ணு கேளுங்க. கண்டிஷன் உனக்கு பெண்ணு தருவாங்க.
சரிதானா?
அப்படியா?
எங்க அண்ணி இருக்கிற நொல்ல கண்ணி, அவ சரியான ஆளு அவ.
அப்படியா? அப்படியா?
ஆமாங்க.
சரி, என்ன சேர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது. ஏ என் பையன்,
ஏய் நாய்ப்பல்லா,
இங்க பாருங்க என் பையன், என் டாபரு, ஏன்னா என் பொட்டை டாபரு, இங்க வாடா, பாம்பே பொட்டை, இங்க வாடா இங்க.
நாய்ப்பல்லா வாடா வெளியே. பாம்பிலே இவன் அந்த பொட்டையோட இவன் மோசமான பொட்டை.
என்ன
எங்க ஊர்ல ஒரு பொட்டையா கிடக்குறா சாமி.
என்ன கேட்குறீங்க?
ஏய், இந்த இடத்துல தூக்க மாட்டேன் சத்தா.
ஏய், என்ன சேர முடியுமா முடியாதா?
ஏ முடியாது முடியாது முடியாது. நீ செத்தாலும் சரிதான், நீ மாக்கின மல்லாந்தாலும் சரிதான், நான் வர்றேன். ஏன்டா நைக்கார?
அதுவா இதுக்கெல்லாம் கூப்பிடுவா.
சரி போ போ போ. ஏய் வாடாங்க.
ஓ பெரியம்மா, ஏன் பெரியம்மா மறிக்கிறா?
ஏய் எசக்கு
தூங்கிட்டுக்கா.
நாய்ப்பல்லா வாடாங்க. இவன் கீழே எடுக்கிற மாதிரி தூங்கிட்டே வீடியோவை.
ஆமாம், ஏன் க்ளீனாக இருக்க
என்ன நீ அவன் போடா, நீ ஆஃப் பண்ணி கட் பண்ணிடுற.
எல்லாம் தூங்குனேன்.
தூங்கிட்டு எடுக்கிறது ஏன்பா நீ நினச்சா?
நல்லா இருக்கு.